ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் என்கிட்ட கேட்குற கேள்வின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ப்ரோ நான் வந்து உழவு ஓட்டுற ஃபீல்டுக்கு வந்து புதுசாக வரலான் இருக்கிறேன், நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நிறையா பேர் கேட்குறீங்க. சரி ஒரு வீடியோவாகவே மேக் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதை பற்றி தான் நண்பா இந்த வீடியோ. அதாவது டிராக்டர் உழவு ஓட்டுற தொழிலுன்னு இல்லை, ஹார்வெஸ்டர் தொழிலுக்கே கூட இன்றைக்கி நிலமை இப்படி வந்தால் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதுக்கு மேலே நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணிக்கங்க, இந்த ஃபீல்டுக்கு வரலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து வர வேண்டாம்னு சொல்ல முடியாது, வாங்கணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ உங்களோட சுச்சுவேஷன், உங்கள் ஏரியாவோட சுச்சுவேஷன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் தெரியும். அதனால தான் சரி இப்போ நிலைமை, அதாவது இந்த காலத்தோட நிலைமையை சொல்லுவோம், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்குவீங்க, நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நண்பா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து மேக் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்காக தான் போகும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். சைடு செயின் ஓவராக லூஸ் இல்லை, கரெக்டாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது புரியும். உங்களுக்கு இந்த ஃபீல்டை பற்றி ஒரு அனுபவமும் தெரியும் நண்பா. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டுக்குள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டீங்க. ஃபீல்டுக்குள்ளே வர்றது பெருசு இல்லை நண்பா. இப்போ எங்கள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் 42 பிளேடு 1200, 32 பிளேடு 1100, 5 கலப்பையும் 1100, ஸ்ப்ரிங் கலப்பை 1000, இப்படி ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இந்த ரேட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்களா? இந்த ரேட்டுனா ஓகே, இதுக்கு மேலே ஓட்டுனா கரெக்டாக இருக்கும் நண்பா. இந்த ரேட்டும் ஓகே தான். இதுக்கு கம்மியாக ஓட்டுற ரேட்டெலாம் இருக்குது. அவங்களாம் நான் ஓப்பனாக சொல்லுவேன், ஃபீல்டுக்குள்ளேயே வர வேண்டாம்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு மேலே கம்மியாக ஓட்டுனாலும் வண்டி கடனை கட்டணும், ரொட்டேட்டரு லொட்டுருதுன்னு கலப்பை எல்லாமே புதுசு எடுக்கணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓடுற ரேட்டு வந்து பாருங்கள். நான் சொன்ன ரேட்டுக்கு மேலே ஓடுனுச்சுன்னா ஓகே, கரெக்டாக மீதி பண்ணலாம். வீட்டு செலவும் பண்ணிக்கலாம், வண்டி கடனையும் கட்டிக்கலாம், வண்டியினுடைய செலவும் பண்ணிக்கலாம். பெருசாக வந்து வண்டி போட்டால் 4 வருஷத்தில் நான் வண்டி கடனை கட்டி வண்டிகளுக்கு மேலே இன்னொரு வண்டி போகிற அளவுக்கு சம்பாதிச்சிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா. எப்படி ரெண்டாவது கான்செப்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா போட்டி வந்து அதிகமாயிருச்சு நண்பா. எப்படி சரி, அது கடைசியாக நம்ம சொல்லிக்கலாம். இருக்கிற சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு காட்டில் நாம் போய் வந்து வாண்டடாக நான் வந்து உழவு ஓட்டி தரேன் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு ஓட்டக்கூடாது. அது ஓட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக நல்லா இருக்காது. அப்படி நம்ம போய் கேட்டு வாண்டடாக ஓட்டணும்னு வச்சுக்கோங்க, உழவு வந்து என்னதான் நல்லா இருந்தாலும் என்னதான் ஆழமாக விட்டாலும் எடுத்த வாரத்துக்கு அவங்க இப்படி தான் சொல்லுவாங்க, அந்த வண்டியே பரவாயில்ல கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு தான் ஓட்டினாங்க, நீங்கள் என்னப்பா இப்படி ஓட்டுறீங்க அப்படிம்பாங்க. இந்த மாதிரி இருக்குங்களா? இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்க்கணும். ரெண்டாவதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஃபீல்டுக்குள்ளே புதுசாக வரீங்க. இதுக்கு மேலே தான் வீடியோ வந்து ஃபுல்லாக தெளிவாக புரியும். அது வந்து இதிலிருந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வரீங்க. இப்போ வரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்பீங்க, நீங்கள் வந்து ஒரு வண்டி உழ வச்சு உங்கள் காடே ஓட்டியிருப்பீங்க. நீங்கள் திருடுப்புன்னு அந்த வண்டியை வந்து மாற்றிட்டு வேறு வண்டி விடுவீங்களா? விட மாட்டீங்க. அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்ததுமே, உழவு வண்டி எடுத்ததுமே டெய்லியும் 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஓடுமாங்கிறது சந்தேகம்தான். அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, நம்ம வண்டி கடனை கட்டுறதே அதனோட, அதாவது வண்டி ஓட்டி வண்டி கடனை கட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான் நான் சொல்லுவேன். அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் வண்டிங்கிற பாருங்க, மாமூல் வண்டின்னு ஒன்று இருக்குது. இப்போ இந்த காடு நான் வந்து உழவு ஓட்டிகிட்டு இருக்கேன். இந்த காட்டில் இப்போ 40,000 30,000 பணம் வரணும் சீரியஸாக. இந்த மாதிரி உழவு ஓட்டுற காட்டில் எங்களுதெல்லாம் பாக்கி ஏகப்பட்டது இருக்குது. வருஷத்துக்கு ஒரு டைம் தான் தருவாங்க, வருஷத்துக்கு 2 டைம் தான் தருவாங்க. இந்த மாதிரி காடுலாம் இருக்குது நண்பா. அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி இப்போ எந்த வண்டி எடுத்தாலுமே 7 லட்ச ரூபாய்க்கு மேலே வேணும் நண்பா. அது என்னை கேட்டால் 2 வீல் டிரைவ்லாம் வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். எடுக்கிறது எடுக்கிறோம், 4 வீல் டிரைவாக இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படிங்கிற 4 வீல் டிரைவ் பியூர் 40 HP 45 HPக்கு மேலே தான் வேணும் மினிமம். நம்ம அப்படிங்கிற 45 HPயில் எடுப்போம் 4 வீல் டிரைவ். அப்படிங்கிற அதுவே வண்டி மட்டுமே 8 லட்ச ரூபா. கலப்பை செகண்டாக எடுத்தால் 20 லட்ச ரூபா. 5 கலப்பை செகண்டாக எடுத்தால் ஒரு 17 15 20. ரொட்டேட்டர் எப்படியும் மேக்ஸிமம் ஒரு தெளிவாக எடுத்தால் 70,000 ரூபாய்க்கு கம்மி எடுக்கவே முடியாது, எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி நண்பா. அந்த ரொட்டேட்டர் ரொம்ப அலசலாக இருக்கும். அந்த கண்டிஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விற்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 40-50K வரும். இப்போ இதெல்லாம் வந்து பார்க்கையில் கலப்பையில் ஒரு 3 லட்சம்னே வைங்க, 3 லட்சம் கூட வராது. கலப்பையில் ஒரு 1.5 லட்சம், அதுக்கப்புறம் வண்டியில் ஒரு 7 to 8 லட்சம், 7 8 லட்சம் மேக்ஸிமம் வந்துடும் நண்பா எனக்கு தெரிஞ்சு. 40 HPயில் 4x4 எடுத்தால் 8 9 10 லட்ச ரூபா. 10 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் மாதம் வட்டி கணக்கு போட்டு பாருங்கள். நான் வர வேண்டாம்னு சொல்லலை, நான் இனிமே இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க, உடனே திட்ட ஆரம்பிக்காதீங்க. ஃபீல்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வர வேண்டாம்னு நான் சொல்லலை நண்பா.
இப்போ வந்து நம்ம 10 லட்ச ரூபாய்க்கு வரோம்னா இதனோட வருமானத்தை மட்டுமே நம்பி நீங்கள் வரக்கூடாது. இப்போ நான் வந்து ஹார்வெஸ்டர் போட்டேன். எனக்கு வந்து நிறைய பேர் கேட்பீங்க, நீ ஹார்வெஸ்டர் போட்டால் புது தொழில் தானேன்னு. ஆமாம் நண்பா, நான் ஹார்வெஸ்டர் போட்டேன், புது தொழில் தான். நான் வண்டி எடுக்கையில் 30 லட்ச ரூபா எனக்கு மக்காசோள செட்டிங்ஸோடு சேர்ந்து, மக்காசோள செட்டிங்ஸு, டாப்பு, ஒயரிங் இதோடு சேர்ந்து எனக்கு 31.5 வந்தது. 31.5 லட்சத்துக்கு நான் அதுலேயெல்லாம் ஓட்டி கடனை கட்டலை. எங்களுக்கு காடு 4 ஏக்கரா இருக்குது. காட்டுலேயும் சம்பாரித்து மக்காசோளம் ஊனி அதனோட ஈல்டுலேயும் கடனை கட்டணும். ரெண்டாவது ஒரு வண்டி விற்றோம். அதுக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 லட்ச ரூபாயோட கையில் வச்சுருந்தோம். அதாவது சம்திங் வண்டி விற்றதோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 லட்ச ரூபா கையில் போட்டோம். அதுக்கப்புறம் மறுபடியும் மக்காசோளம் ஊனோம், லோனு வந்துச்சு, ஏகப்பட்ட இது இருந்தது. இதெல்லாம் எடுத்து நாங்கள் கடனை கட்டினோம். அது இல்லாத பெரிய வண்டி ஓடுனாலும் ஓடலனாலும் சும்மா நின்னாலும் கடனை கட்ட முடியுமா அப்படிங்கிறத நாங்கள் பார்த்தோம். கடனை கட்ட முடியும் அப்படிங்கிற தைரியத்தில் அதுக்கான வழி இருந்தது. அதனால நாங்கள் எடுத்தோம் நண்பா. ஏன்னா அந்த வண்டி சும்மா நின்னாலும் உழவு வண்டி 2 வண்டி ஓடும். ஏன்னா உழவு எந்த அளவுக்கு எங்களுக்கு ஓடுது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் உழவு வண்டியை நம்பி எடுத்தோம். அதே மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக கடனை கட்டிட்டோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்கம்மை வச்சு எடுக்காதீங்க. நான் வந்து வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், வேலையை விட்டுட்டு இந்த தொழிலுக்கு வரலான்னு சொல்லியிருக்கிறேன். இந்த தொழிலை வந்து பார்த்து இதிலிருந்து சம்பாரிச்சு கட்டலாங்கிறது வாய்ப்பே சாத்தியம் கிடையாது நண்பா. எனக்கு வேற ஒரு பிஸ்னஸ் இருக்குது, அந்த பிஸ்னஸை நான் பார்த்துக்கிட்டு இதையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக கட்டலாம். ஏன்னா இது ஒரு வருஷம் ஓடும், ஓடாமல் கூட நிற்கும். இந்த அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடனை கட்ட முடியாது, ஃபைனான்ஸுக்காரன் வந்துடுவான், வண்டி தூக்கிட்டு போயிடுவான். கடைசியில் அது ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அதனால என்னன்னு யோசிச்சிங்க. மினிமம் மந்த்லி ஒரு 20,000 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கணும் நீங்கள் வெளியே மட்டுமே. அதாவது வண்டியினுடைய சம்பாத்தியம் இல்லாத அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக கடனை கட்டிடலாம். காட்டில் சம்பாதிப்பீங்களோ இல்லை வேலைக்கு போய் சம்பாதிக்குமோ அதெல்லாம் தெரில நண்பா. ஆனால் மொத்தத்தில் 20 ரூபாய்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்துகிட்டு இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த கடனை வந்து பார்த்தீங்கன்னா கட்ட முடியும். நான் ஏன் வந்து 20,000 ரூபா வரணும் அப்படிங்கிறேன்னா, இப்போ நான் வந்து இந்த ஒரு ஃபீல்டு ஓட்டிகிட்டு இருக்கேன். இந்த காடு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிகிட்டு இருக்கிறோம் நண்பா ரெகுலராக. இப்போ ஒரு எனக்கு தெரிஞ்சு 4 வருஷம் இந்த காட்டை நானே தான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். 4 வருஷமாக ஓட்டினதுனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 2 டைமும் காசு வந்துடும். இல்லை நடுவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மக்காசோளம் உரம் இறச்சிருக்காங்க, மக்காசோளம் ஊன்றதுக்கோசரம். இந்த காட்டில் வந்து மக்காசோளம் ஊன்ற உழவாட்டுறோம். மக்காசோளம் ஊன்றதுக்கும் எங்கள் ஆளுங்க தான். எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்க கூட்டிகிட்டு வந்து சோளம் போடுவாங்க. எங்கள் அம்மா சோளம் ஊனிடுவாங்க. மக்காசோளம் அடித்து கொடுக்குறதும் நாங்களே அடித்து கொடுத்துருவோம். பொட்டி எங்களுது. அதாவது இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் A to Z நாங்கள் தான்.
அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து குப்பை இறைக்கிறதுக்கு ஒரு ஆள், சோளம் இறைக்கிறதுக்கு ஒரு ஆள், உழவு ஓட்டுறதுக்கு ஒரு ஆள், மக்காசோளம் அடிக்கிறதுக்கு ஒரு ஆள்னு விட மாட்டாங்க. அப்போ நீ வந்து என்ன வந்து எல்லாமே எடுக்க சொல்கிறியாடானா அப்படி கிடையாது நண்பா. எனக்கு வீடியோ வந்து ஆனால் சொல்லணும்னு தோணுது, அதை எந்த வகையில் உங்ககிட்ட சொல்கிறதுன்னு தான் எனக்கு சுத்தமாக புரியல. அதனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு மாமூல் காடு மாதிரி. இப்போ இந்த மாதிரி தான் உங்கள் ஊர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மாமூலாக வண்டி வச்சுருப்பாரு. மக்காச்சோளம் அடிக்கிற வண்டி இல்லைன்னா கூட உழவு ஓட்டுற வண்டியே வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் மாமூலாக அடிச்சு கொடுத்துட்டு இருப்பார், ஓட்டி கொடுத்துட்டு இருப்பார். குப்பையை அள்ளி கொட்டிடுவார் ஜேசிபி கூட்டிகிட்டு வந்து. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேறு வண்டி இப்போ வந்து நீங்கள் ஃபீல்டு வண்டி போட்டீங்க, இப்போ உங்களை வந்து விட்டு ஓட்டுற மாதிரி தான் அவர் வந்து கண்டிப்பாக கேட்பார். என்னோட அதாவது எனக்கு வர வேண்டிய வருமானத்தை வந்து நீங்கள் கொடுத்துட்டு கணக்கு என்னோட கணக்கு முடிச்சுட்டு வேறு வண்டி விட்டு ஓட்டிக்கங்க அப்படிம்பாரு. அது காட்டுக்காரங்களுக்கும் சலுப்பு, இதெல்லாம் இருக்குல்ல நண்பா, வண்டிக்காரங்களுக்கும் சலுப்பு. அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற மாட்டாங்க. சரி அதே வாக்கில் இருக்கட்டும், அவர் வரலைன்னா ஒன்று கூப்பிட்றோம்பா அப்படின்னு சொல்லி காட்டுக்காரங்களே சொல்லுவாங்க. ஏன்னா எடுத்த முடிஞ்சாலும் அந்த மாதிரி விட முடியாது நண்பா. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மணி நேரம் நம்ம இங்கே ஓட்டுறோமா, இந்த காசு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவில், எங்கள் ஏரியாவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டை விட்டு ஏறினதுமே காசு வர காடு எதுவுமே கிடையாது. ஏன் போய் சொல்லாட்டி. ஆனால் ஒவ்வொரு ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா காசு வந்துடுது. மேக்ஸிமம் 100ல் ஒரு 10% தான் அந்த மாதிரி காசு வருது நண்பா. ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், மேலே ஏறினதுமே நோட்டில் போய் கணக்கெலாம் எழுத தேவையில்ல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காசு கொடுத்துருவாங்க. ஒரு மணி நேரம் ஆச்சா 1200 ரூவா இந்தா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒவ்வொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு எழுதி வைக்கணும், மாத கணக்காக அந்த கணக்கு அப்படியே இருக்கும். நான் அவங்க சொல்லுவாங்க, நான் சொல்லி காட்டில் வந்து உடையே சொல்லி தானேப்பா விட்டேன், நான் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் அமௌண்ட்டு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது நண்பா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வண்டிக்கு ஃபைனான்ஸ் வந்துடும், வட்டி கட்டி ஆகணும், அசலை கட்டணும், கடனை கட்டணும், அதுக்கு மேலே நம்ம வீட்டு செலவு இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா இருக்கிறோம், திடீர்னு உடம்பு சரியில்லாத போச்சுன்னா நம்ம செலவும் நம்ம தான் பார்க்கணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அகலக்கால் வைக்கிறது பெருசு கிடையாது நண்பா. ஏதோ ஒரு வகையில் ஃபீல்டுக்குள்ளே வாங்க, வர வேண்டாம்னு சொல்லலை. வேற ஒரு வகையில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வரணும். இந்த வண்டி ஓடுனாலும் ஓடலனாலும் நம்ம கடனை கட்டுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி 20,000 கண்டிப்பாக 20,000மாவது வரணும் நண்பா. அதுக்கு கீழே வந்தால் நீங்கள் வீட்டு செலவும் பார்க்க முடியாது, வண்டி கடனையும் கட்ட முடியாது. மேக்ஸிமம் 40 HP 4.5 litre 4 4.5 அசால்ட்டாக போகும் நண்பா. எந்த கலப்பைக்குமே ரொட்டேட்டருக்கெல்லாம் 5 கூட போகும். ஈரக்காடு இருந்ததுன்னா எல்லாம் மண்ணு பிடிச்சிக்கிட்டு அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. லோடுக்கு தகுந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும் டீசலு.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டருக்கு தேய்மானம் இருக்குது, கத்தி தேய்மானம் இருக்குது, கலப்பை தேய்மானம் இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் போடணும். இந்த டாப்பு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தா ஒன்றுமே இல்லை, நாலு பக்கம் ஆங்கில பார்த்த பார்த்த மாதிரி படுதானு தைச்ச மாதிரி தான் இருக்கும். இது 47,000 வந்துருச்சு. 37,000மோ 47,000மோ வந்துருச்சு, சரியாக தெரியல நண்பா. இதெல்லாம் நம்ம போய் காட்டுக்காரங்கிட்ட சொல்ல முடியாது. இது இல்லாத ஓட்டவே முடியாது நண்பா. இன்ஜின் ஹீட்டு காலுக்கிட்டே வரும். அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா வெய்ய விட்டு பட்டை கலப்பு கலப்போம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் போடணும். அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 11 லட்சம் கிட்ட வந்துடும் லொட்டு லொசுக்குன்னு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டுக்குள்ளே வாங்க. வேறு ஏதோ ஒரு வகையில் நமக்கு பணம் வர மாதிரி இருக்கணும். அதாவது நான் வந்து ஒரு 10 மாடு வச்சுருக்கேன். மாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மாதம் ஒரு 70,000 80,000 வருது, 1 லட்சம் வருது அப்படிங்கிறவங்களாம் இதில் கண்ணை மூடிக்கிட்டு இறங்கலாம். ஓடுனாலும் ஓடலனாலும் லாபம் தான் நண்பா. சொந்த காட்டை ஓடிட்டு நிற்கலாம். நம்ம சொந்த காட்டில் வந்து உழவு ஓட்டுறதை பார்த்துட்டு அடுத்து எங்கள் காட்டுக்காரங்க கூப்பிடணும். அதுவும் இதில் வந்து ஹைலைட்டான விஷயம் என்னன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஃபீல்டுக்குள்ளே வரேன். இப்போ என் பக்கத்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவாக சொல்கிறேன், எங்கள் சித்தப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டுக்குள்ளே வராரு. அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கேன், இது வந்து 50 HP. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவன் 50 HP இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு மெச்சூரிட்டி தெரிஞ்சிச்சு, நீங்களும் அதே ஹெச்பிலேயே வண்டி எடுக்கிறீங்க. அப்போ நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், அதாவது இப்போ பக்கத்தாலேயே வண்டி வந்துருச்சு, சரி நம்ம பார்ட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே வண்டி தானே, எதை விட்டு ஓட்டினா என்னன்னு சொல்லி ஒவ்வொரு காட்டுக்காரங்க விட்டு ஓட்டுவாங்க. அப்படிங்கிற நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், நீ 50 HP எடுத்துட்டியா, நான் பாடுறா வித்த வேலை காட்டுறேங்கிற மாதிரி 65ல் எடுப்பேன். கண்டிப்பாக இது நடக்கும். ஏன்னா எங்கள் பக்கம் இது நானே பண்ணுனது தான். எங்கள் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் அடிக்கிறதுக்கு 53 10 தான், பிளாக் இன்ஜினு பச்சை இன்ஜினு தான் இருந்துச்சு. சரி அதெல்லாம் லோடு வாங்குது, எடுத்தோம்னா நமக்கு வந்து பார்ட்டி கிடைக்காது, கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அரை கட்டுறபார் தான் பிடிப்பாங்க, நம்ம ஃபுல் கட்டுறபார் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன் 63 HP. Full கட்டுறபார் பிடிச்சா செகண்ட்லேயும் போடுவேன், ஃபஸ்ட்லேயும் போடுவேன். பச்சை தட்டாக இருந்தால் ஃபஸ்ட்டு, செகண்டாக ரொம்ப காஞ்ச தட்டாக இருந்தால் செகண்டு. அவங்க 1 மணி நேரம் ஓடுறத நான் 40 நிமிஷம் 30 நிமிஷத்தில் முடிச்சுட்டு வெளியே வந்துக்கிட்டே இருப்பேன். அவங்க காஞ்ச தட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் ஓட்டுறாங்கன்னா எனக்கு காஞ்ச தட்டு ஓட்டுறதுக்கு சாதாரணமாக 35 to 40 நிமிஷத்துக்குள்ளே வெளியே முடிச்சுட்டு வந்துக்கிட்டே இருப்பேன். 20 நிமிஷம் மீதி, 40லேருந்து 50, 50லேருந்து 60, 20 நிமிஷம் மீதி. அந்த 20 நிமிஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 650 ரூபா வரும். மணிக்கு 2000 ரூபான்னு கணக்கு போடையில. அந்த 600 ரூபா யாரு நண்பா சும்மா தருவா சொல்லுங்கள்? பச்சை தட்டாக இருந்தால் அவங்களுக்கு 2 மணி நேரம் ஓடுனுச்சுன்னா நம்மளுக்கு 1.5 மணி நேரம் இந்த ரேஞ்சு. அப்படிங்கிற 1.5 மணி நேரத்துக்கு 2 மணி நேரம் அவங்களுக்கு ஓடுது, நம்மளுக்கு 1.5 மணி நேரம் 1000 ரூபா மீதி. அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி அவங்க எடுப்பாங்க.
டைம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வண்டியில் 65இல் அடிக்கல. டயர் சைஸ் இது 14 தான். இப்போ எல்லாம் எந்த வண்டி எடுத்தாலுமே 14 தான் வருது. ஆனால் பெரிய வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி 55க்கு மேலே போகையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா டயர் சைஸ்லாம் வேறு மாதிரி மாறுது. எப்படின்னா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 16, 14க்கும் 16க்கும் டயர் சைஸ் என்னமோ வித்தியாசம் இருக்குது. என்னமோன்னு இல்லை, அது சொன்னவங்களுக்கு புரியாது, ஒவ்வொருத்தங்களுக்கு புரியும். அதனால அப்படி சொல்கிறேன் நண்பா. டயர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு டிஃப்ரெண்ட் ஆகுது நீளத்துலேயே. அது டயர் சைஸில் போய் என்ன ப்ரோ அப்படின்னா இன்ஜினும் பார்த்தீங்கன்னா 55, நீங்கள் 50 வச்சுருப்பீங்க, அவங்க 55 எடுக்கிறாங்க, இல்லை 60 எடுக்கிறாங்க. 13 ஹெச்பி அதிகம் 63 ஹெச்பியில். டீசலும் வந்து பார்த்தீங்கன்னா 50 ஓடுறத விட அது 60 கம்மியாக தான் குடிக்கும். ஆனால் லோடு இதை விட அது பயங்கரமாக இழுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். ரொட்டேட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 50க்கே இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வருதுன்னா, லோ தேர்டு கீர் தான் போட்டிருக்கேன். லோ தேர்டு கீருக்கே இந்த அளவுக்கு பாருங்கள் ஃபினிஷிங் எவ்வளோ நீட்டாக ஓட்டியிருக்கோம் பாருங்க. இதுக்கே இந்த அளவுக்குன்னா 63 ஜாண்டீர் 63ல இல்லைன்னா மகேந்திராவில் தான் 65ல் எடுத்தாங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே ஆழமாகவும் இறங்கும். இன்னும் மண் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எப்படி சொல்கிறதுன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை வாரி தள்ளும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்காரங்களுக்கு ஒரு ஆசை ஆயிரும், சரி ரைட் நமக்கு இதே போதும் மாமூல் வண்டியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீசலும் கம்மியாக தான் போகும் பெரிய வண்டிங்கிறதுனால. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி மாறாது. அப்போ நம்ம அதெல்லாம் யோசிச்சு நிற்கணும்ல நண்பா. அதனால இந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாம் வந்து யோசிச்சு பார்த்துக்குங்க. எடுக்க வேண்டாம்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த நிலைமையெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம ஏரியாவில் எத்தனை வண்டி இருக்குது, எடுத்தால் ஓடுமா நமக்கு முன்னே. அதாவது இப்போ நீங்கள் வந்து உங்கள் காட்டுக்கே வேறு வண்டி தான் விட்டு ஓட்டுறீங்க. சுற்றி அக்கம் பக்கம் சுற்றி வந்து ஒரு 10 காடு ஓட்டினா போதும்னு நினைக்கக்கூடாது நண்பா. எங்கள் வீடு வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கள் உழ ஓட்டுற ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு 3.5 கிலோமீட்டருக்கு பக்கமாக வரணும். எங்கள் வீட்டை சுற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காடுமே ஓடாது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எங்கள் ஊரை சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டிலாம் என்னன்னு தெரியாது. அந்த வண்டியும் உழவு தான் ஓடுது, இந்த வண்டியும் உழவு தான் ஓடுதுங்கிறாங்க. சரிதான், அதுதான் சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே ஓடுறது பூராமே 35 40 ஹெச்பி இப்படி தான் ஓடுது. நாம் வந்து பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி 1200 ரூபா. எங்கள் வீட்டை சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு குறைச்சிட்டு ஓட்டுறதுக்கெல்லாம் ஆள் இருக்குது, குறைச்சிட்டு தான் ஓட்டுறாங்க. நான் 3 கிலோமீட்டர் தள்ளி தான் நண்பா நான் வந்து ஓட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 555 தான். அர்ஜுனில் வந்து பார்த்தீங்கன்னா 55ல் 555 இருக்குது. அதை விட்டா 605 இருக்குது, 605ல் 4x4 இருக்குது. டியூட் ஸ்பேர் 50 ஹெச்பியும் இருக்குது, 80ல் இருக்குது. ஜாண்டீர் 55ல் இருக்குது 4x4.
இந்த மாதிரி எல்லா வகையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்ட்லேயுமே டியூட்ஸ் பேரு, அப்புறம் ஜாண்டீரு, அர்ஜுன் நோவா 605ல் 4x4 இதெல்லாம் இருக்குது. டியூட்ஸ் பேர் 80 ஹெச்பிலே ஓட்டுறாங்க உழவு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 கலப்பைக்கு 1300, ரொட்டாட்டருக்கு 1400, ஸ்ப்ரிங் கலப்பைக்கு 1200 ரூவான்னு போட்டு ஓட்டுறாங்க. அப்போ பார்த்துக்குங்க, இதுவே நான் 5.5 லிட்டரு போகுதுங்கிறேன். அப்போ அந்த வண்டிலாம் மணிக்கு 6 to 7 தான் போகும். 6 தான் அதிகபட்சமாகவே 6 தான் நண்பா, 80லாம் போகும். அப்படிங்கலான்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேய்மானமும் இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் லோடு வாங்காது, ஆழம் அதிகமாக போகும், ஒரு நல்ல பேர். சீரியஸாக சொல்ல போனால் நண்பா, இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சி வர முடியாது. நம்ம எந்த அளவுக்கு ஒரு வேலையை வந்து தெளிவாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேர் அடுத்த காட்டுக்காரங்களுக்கு போவோம். ஏற்கனவே ஒரு 5 கலப்பு வீடியோ போட்டிருப்பேன், எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விட்டு ஓட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி விட்டு போட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போய் இன்னொரு காட்டுக்காரங்கிட்ட கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது நண்பா. அடுத்தடுத்த ஃபீல்டு அப்படியே நமக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பரவாயில்ல வண்டி போட்டாங்க நல்லா குப்புன்னு சரியான உழவு வருது, நம்ம லோக்கல் வண்டி ஓட்டுறதை விட அந்த வண்டி பார்த்தீங்கன்னா உழவு நல்லா வருதுன்னு சொல்லிட்டு 4 பார்ட்டி அதிகமாகும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரீசன் எல்லாம் பார்த்துட்டு ஃபீல்டுக்குள்ளே இறங்குங்க. அதே இது ரொம்ப ரொம்ப கம்பல் பண்ணி கேட்டதுன்னா சேலத்தில் ஒரு நண்பர் தான் இந்த வீடியோ வந்து கேட்டுக்கிட்டே இருந்தார். வீடியோ வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சுருக்கமாக சொல்ல போனால் நண்பா, வேறு ஒரு வகையில் நமக்கு இன்கம் வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை, இதையே நம்பி எடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே நண்பா, வீடியோ வந்து இதோட என் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Okay, bye.